பீஷ்மர் பெருமாள்கிட்ட ஏற்கனவே பக்தி உடையவர். அவருக்கு வந்து பெருமாள் இனியவராக இருக்கான்னு சொன்னா அது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரும் தோஸ்து அப்படின்னு சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியம் இருக்குன்றதுல ஒன்றும் அதிசயம் கிடையாது. முன்பின் தெரியாதவர்கிட்ட ஸ்நேகம் வச்சுக்கிறாளே அதுதான் அவனுடைய பண்பை காமிக்கும். சிநேகிதங்குள்ளகிட்ட ரொம்ப கட்டி புரண்டு இருந்தா கூட அது வந்து அன்பை வெளிப்படுத்த முடியாது. இதே அன்பை அத்தலார்கிட்ட காமிச்சேன்னா அந்த அன்புக்கு ஒரு இது மதிப்பு உண்டு. அதனால இங்க பீஷ்மரிடத்துல பீஷ்மருக்கு பெருமாள்கிட்டையும் பக்தி உண்டு, பெருமாளுக்கும் பீஷ்மர்கிட்ட ஒரு பிரீத்தி உண்டு. அதனால எங்களை போல பாமரர்களுக்கு உண்டா அந்த பெருமாளுடைய மாதுரி எங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை இன்னொரு உதாரணத்தை காமிக்கிறார். அதெல்லாம் அதாவது அங்கே என்ன பண்ணிருக்காரு சொன்னாக்கா, அசூரியமிவி சூரியன நிவாதிம வாயுனா கிருஷ்ணேன சமுபேதேன ஜெகஷே பாரதம் புறம் அப்படின்னு ஒரு பிரமாண ஸ்லோகம். இது மகாபாரதத்தில் இருக்கிற ஸ்லோகம். அசூரியமிவ சூரியன நிவாதிம வாயுனா கிருஷ்ணேன சமுபேதேன ஜெகஷே பாரதம் புறம். இந்த நந்தகோகுலம் கோகுலம் இருக்கே, கோகுலம் மொத்தம் ராட்சச பூண்டு இருக்கிற இடம். அங்க எப்போ பார்த்தாலும் பெருமாளுக்கு ஆபத்து தான். என்ன அதே மாதிரி மதுரையில கம்சன் இருக்கிற இடத்துல எல்லாம் பெருமாளுக்கு துரோகிகள் தான். அப்படிப்பட்ட அந்த நகரத்துல அக்ரூரர் மாதிரி பாகவதர்கள்லாம் இருக்கா, கிருஷ்ணன்கிட்ட பக்தி உள்ளவெல்லாம் இருக்கா. இருந்தாலும் கம்சன்கிட்ட பயம் இருக்கிறதால அவ காமிக்காத இருக்கா. இருந்தாலும் இப்ப மாலாக்காரன், அந்த கூனி இவெல்லாம் இருக்காளே, இவெல்லாம் வந்து பெருமாள்கிட்ட பக்தி உள்ளவன் தானே. அப்படிப்பட்ட அவர்களுக்கும் அவன் இனியா இருக்கான். பாமரர்கள், வ்யாஸர், பீஷ்மர் இவெல்லாம் சாஸ்திரஜர்கள். இவர்களெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. மாலாக்காரன், இந்த மண்பாண்ட தடிபாண்டம் பண்றவன், இவெல்லாம் அவ்வளோ பக்தியா இருக்கான். அவனுக்கெல்லாம் இனிமையா இருக்கிறது என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாலைவனத்துல திடீர்னு தாகம் உள்ளவனுக்கு தீர்த்தம் கிடைச்சா எப்படி ஒரு அவனுக்கு தாக சாந்தி ஏற்படும், அதே மாதிரி இருள் மூழ்கி கிடைக்கிறது, அந்த இடத்துல ஒரு ஒளி வந்ததுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அசூரியமே சூரியன், சூரியனே இல்லாத இருட்டா இருக்கிறதுக்கு ஒரு சூரியன் வந்தா எப்படி இருக்குமோ, நிவாதமே வாயுனா காற்றே இல்லாததுல காற்று வந்ததுன்னா அவனுக்கு எவ்வளவு இது ஏற்படுமோ, அதனால் அது அவன் அந்த மாதிரி கிருஷ்ணன் இருக்கிற இந்த ராஜதானி முழுவதும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு அந்த மதுரையில பெருமாள் அக்ரூர ஆட்சியில் வரைச்சே அந்த ஜனங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களாம் அவனை சேவிச்சு. அதனால அதுல அந்த சந்தோஷம் தான் இனிமேன்றது, அதுதான் மாதுரியன்றது. ஆக எல்லாருக்கும் இனிமையை கொடுக்கும், மனசுக்கு இனிமையை கொடுக்கும், அதான் மனத்துக்கு ஞான ஆண்டவாளம் சாய்ச்சா. உபனிஷத்துக்களும் சர்வரசகா சர்வகந்தகா அப்படின்னு சொல்ற, அவன் ரஸத்துக்கெல்லாம் ரசமா இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்றார்.